அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒம்பது லட்சம் கோடின்றது ஒரு சாதாரண அமௌண்ட் இல்லை. அந்த ஒம்பது லட்சம் கோடின்றதை அஞ்சு லட்சம் கோடிக்கு கொண்டு வரதுக்கு என்ன என்ன ஏற்பாடு பண்ண முடியும் இம்மீடியட்டாக அப்படின்றதுக்கும் ஒரு வழி சொல்கிறேன். எக்கச்சக்கமான வேலைகள், எக்கச்சக்கமான துறைகள் இப்போ அப்படியே பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி வெளியிலேருந்து பள்ளிக்கூடம் கொண்டு வர முடியல அப்படின்ற பிரச்சனையும் நிறையா இருக்குது. எல்லாமே அந்த கம்பெனி தான் பார்த்துக்கிறாங்க, தனித்தனி கம்பெனிகள் பார்த்துக்கிறாங்க. அந்த தனித்தனிகள் கம்பெனி அந்த தனித்தனி துறைகளை பார்த்துட்டு இருக்கும்போது within one or two years கண்டிப்பாக ஒம்பது லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் இல்லை ஆறு லட்சத்துக்கு கொண்டு வந்துட முடியும். இதில் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை. லஞ்சம் வாங்கி இது பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. இவங்களுக்கு சம்பளம் வேற கொடுக்குறோம், அது நியாயம்தான், அதில் ஒன்றும் தவறே கிடையாது. அவங்களுக்கு பென்ஷன் தரும், அது பென்ஷன் தர வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஐம்பதனாயிரம் பேர் எலெக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஐம்பதனாயிரம் பேரும் ஒவ்வொருத்தரும் தனக்கு ரெண்டு பேர் நாலு பேரை வச்சுக்கிறாங்கன்னாக்கா ஒரு பீரியடில் அப்போ எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர். என்னங்க இது? ஒரு எலெக்ஷன் நடத்தி அதனால ஏதாவது பெனிஃபிட் ஆகணும்னு பார்த்தாக்க பெனிஃபிட்டும் ஆக மாட்டேன்றோம்.
எல்லாம் சென்னையில் பாதி பேர் நீச்சம் கற்றுக்கிட்டதே இங்கே ரோட்ல நின்ன தண்ணியில தான்.
ஆமாம், ரோடு இருந்தால் தண்ணியில் தான் இது மாதிரி இருப்பாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் டிவி நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஜி, தமிழகத்தோட கடன் வந்து ஒன்பது லட்சம் கோடியை வந்து தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. திவாலாக போகிறதா அப்படின்னு சொல்லி கூட அண்ணாமலை கேட்டிருந்தார். இந்த சூழ்நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை சொல்லியிருக்கிறதும் சரிதான். அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒம்பது லட்சம் கோடின்றது ஒரு சாதாரண அமௌண்ட் இல்லை. அந்த மாதிரி இருக்கிறதுனால இதை உடனே ஸ்டெப் எடுத்துக்கணும், உடனே அட்டென்ஷன் தரணும் Tamil Nadu government. Tamil Nadu government attention த தரத்துக்கு ஜனங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அதே சமயத்தில் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அவங்களும் கொஞ்சம் சேர்ந்து அவங்களும் அவங்களுக்கு ஒரு நான் என்ன சொல்கிறேனோ அது நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து சரியாக தவறாக அவங்களே ஆராய்ஞ்சு பார்த்து செய்ய முடியுமான்னு பார்க்கணும். அதை குறைக்கிறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு அட்லீஸ்ட்டு இனிமேகாத கடன் வாங்காமையும் அந்த ஒம்பது லட்சம் கோடின்றதை அஞ்சு லட்சம் கோடிக்கு கொண்டு வரதுக்கு என்ன என்ன ஏற்பாடு பண்ண முடியும் இம்மீடியட்டாக அப்படின்றதுக்கும் ஒரு வழி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. I am not an economist. நான் ஒரு பெரிய ஐஏஎஸோ அது மாதிரிலாம் எதுவுமே படிக்கலை, ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதன். இப்போ சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இப்போ நிறையா துறைகள் இருக்குது தமிழ்நாடு ஸ்டேட்லேயே, நிறையா துறைகள் இருக்குது. கழிப்பறைகள் கட்ட வேண்டிய த இது, ரோடெல்லாம் சரி சரி பண்ண வேண்டிய வேலை, மற்ற வர்க்க மற்ற துறைகளில் எப்படி சரி பண்ண வேண்டிய வேலை அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமான வேலைகள், எக்கச்சக்கமான துறைகள்னு இப்போ அப்படியே பெண்டிங் இருக்குது. ஃபார் வாண்ட் ஆஃப் மணின்னு மாதிரி இவ்வளோ கடன் இருந்தும் ஃபார் வாண்ட் ஆஃப் மணி இந்த துறைகள்லாம் செய்ய முடியல. அதே மாதிரி வெளியிலேருந்து பள்ளிக்கூடம் கொண்டு வர முடியல அப்படின்ற பிரச்சனையும் நிறையா இருக்குது.
அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு அட்வைஸை மட்டும் கேட்டுக்கோங்க. இந்த துறைகள்லாம் ஒரு ஒரு கழிப்பறைகள் கட்டணும், ஒரு குடிநீருக்கு ஏற்பாடு பண்ணணும், ஒரு சின்ன சின்ன ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, அதெல்லாமும் சரி பண்ணணும். அதே மாதிரி என்க்ரோச்மெண்ட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது, அதையும் சரி பண்ணணும். அப்படின்ற போது கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சர் அதுலேயும் நிறைய எக்கச்சக்கமாக போகும். அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஜனங்களுக்கும் கவர்மெண்ட் வந்து பண்ணுது கவர்மெண்ட் வந்து பண்ணுது அப்படின்ற ஒரு ஒரு மிஸ்டேக் பண்ணிப்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய வேலைகளை ப்ரைவேட் கம்பெனிஸு, ப்ரைவேட் நிறையா ஜவுளி கடைகள் இருக்குது, நிறையா எவ்வளோ பேர் இப்போ நியூஸ் பேப்பர்லேயும் டிவிலையும் விளம்பரம் தராங்க. நிறையா ஃபங்க்ஷன்ஸில் throughout in throughout the year மாற்றி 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 எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாங்க டிவிலையும் ப்ரெஸ்ஸுலேயும். அந்த செலவுகளை தவிர்த்து அதுக்கு பதிலாக அந்த கழிப்பறைகள் கட்டுறதை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏ கம்பெனி. அவங்களுக்கு அந்த தந்துட்டாக்க அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. அதே மாதிரி அவங்க என்னென்ன பேனர் போட்டுக்கணுமோ அந்தந்த பேனர் போட்டுட்டு இந்தந்த வேலையை நாங்கள் தான் செய்கிறோம் அப்படிம்பாங்க. அவங்க கண்டிப்பாக நல்லா செய்வாங்க. ஏன்னாக்க இந்த வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு பேனர் வேறு போட்டுக்கிறாங்க இல்லையா? அப்போ ஜனங்களுக்கு கண்டிப்பாக இந்த வேலையை நல்லா செய்வாங்கன்றது ஒரு நம்பிக்கை வரும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நல்ல பேரும் வரும், கடை அதுக்கு வியாபாரமும் அதிகமாகும் அப்படின்ட்டு இந்த கம்பெனி எந்த கம்பெனி இந்த துறையை எடுத்துக்கிறதோ, ஒரு பர்டிகுலர் துறை அந்த துறையை எடுத்துக்கிறதோ அந்த துறையை ரொம்ப நல்லா செய்வாங்க, அதில் சந்தேகமே இல்லை. வேணும்னாக்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு டென் பர்சன்ட் இல்லை ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு ஒரு சூப்பர்வைசரி எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு தரலாம். Otherwise all the other expenditure எல்லாமே அந்த த கம்பெனி தான் பார்த்துக்கிறாங்க, தனித்தனி கம்பெனிகள் பார்த்துக்கிறாங்க. அந்த தனித்தனிகள் கம்பெனி அந்த தனித்தனி துறைகளை பார்த்துட்டு இருக்கும்போது ரோடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ட்ரைனேஜ் ஒர்க்கு, இப்போ மான்சூன் வர போகிறது, ட்ரைனேஜ் ஒர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே water work, corporation water work அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் அந்த சின்ன சின்ன குடிசைகள்லாம் ரொம்ப மாட்டின்னு இருக்கு இல்லையா, தண்ணியில் மாட்டின்னு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு என்னென்ன வசதி செய்யணும், மின் அந்த அவங்களுக்கு என்னென்ன வசதி செஞ்சாக்க சரியாக இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு கம்பெனிக்கு தந்து அந்த கம்பெனி வந்து ஏதோ ஒரு துறை, ஜவுளித்துறையோ இல்லாட்டி ஜவுளியோ இல்லாட்டி நகையோ இல்லை வேறு ஏதாவது வியாபாரம் பண்ணுறவங்களோ இல்லை பெரிய கடைகளை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அந்த மாதிரி எதை வச்சுருக்காங்களோ அது மாதிரி என்ன எனக்கு தெரியாது அவ்வளோவா, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். பல நிறையா கடைகள் இருக்குது, நிறையா கம்பெனிகள் இருக்குது. அந்தந்த கம்பெனிகள் இப்போ டாக்ஸி கம்பெனி இருக்குது, கார் விற்கிற கம்பெனி இருக்குது, கார் டீலர்ஸ் இருக்கானுங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து இதில் ஜாயின் பண்ணாக்க அந்தந்த ஒர்க்கை அவங்க எடுத்து அவங்களுக்கும் விளம்பரம் கிடைக்கிறது, நல்ல விளம்பரம் கிடைக்கிறது. அதே சமயத்தில் கண்டிப்பாக நல்ல வேலையாக செய்வாங்க, கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகும். செலவு எக்கச்சக்கமான செலவு மிச்சமாகும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. Within one or two years கண்டிப்பாக ஒம்பது லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் இல்லை ஆறு லட்சத்துக்கு கொண்டு வந்துட முடியும்.
எல்லா கடன் மிச்சப்படுத்தின காசெல்லாம் அடைச்சுட்டாக்க ஒம்பது லட்சம் கடன்லேருந்து அஞ்சு லட்சம் கடனுக்கு கொண்டு வந்துட முடியும். அதே மாதிரி அறுநூறு டூ த்ரீ இயர்ஸ் அதே மாதிரி கண்டினியூ மாற்றி மாற்றி கண்டினியூ பண்ண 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 Tamil Nadu government within five years, I am telling you, within five years there will be no loan outside at all. அதே அது மட்டும் இல்லாமல் இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற கவர்மெண்ட்டும் இதை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து மெயின்லி ஃபார் எனக்கு விஜய் கேட்டதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மெயினாக சொன்னேன் நான். இதே பாலிசியை மற்ற எல்லா கவர்மெண்ட்டுமே ஃபாலோ பண்ண முடியும். இதில் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை, ஏமாத்துறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை, லஞ்சம் வாங்கி இது பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. அதே மாதிரி ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட அவங்களுக்கும் நிறையா வேலைகள், நிறையா ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்குக்கும் அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய கம்பெனிகள் அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆல் ஓவர் இந்தியா பார்க்கும்போது பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய கார் கம்பெனிகள் இருக்குது, பிளேன் தயாரிக்கிற கம்பெனி இருக்குது, ஜவுளி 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 தயாரிக்கிற கம்பெனி நிறையா இருக்குது. All over India all over India ஃபேமஸாக இருக்கக்கூடிய கம்பெனிகள் நிறையா இருக்குது. அவங்களும் இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன வேலைகள் பாக்கி இருக்கோ அந்த வேலைகள்லாம் இவங்க கான்ட்ராக்ட் எடுத்துட்டு இந்த வேலைகள்லாம் நாங்கள் செய்கிறோம்னு பப்ளிசிட்டியும் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வேலையும் நல்லாயிருக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கிறதுனால அவங்களுக்கும் நல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டு கிடைக்கிறது. அவங்க நே தேவையில்லாமல் டிவிலையும் ப்ரெஸ்ஸுலேயும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டிவிலையும் ப்ரெஸ்ஸுலேயும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது இன்னொரு அவசியம் இல்லைன்னு சொன்னதுனால யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. டிவிலையும் டிவியில் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் ஒரு கம்பெனி, நான் ஒரு டிவியில் தரேன் இன்றைக்கி தரேன்னாக்க இன்னியோடு அந்த டிவியை பார்க்குறவங்க அந்த டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டை மறந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிவியை நான் எவ்வளோ பேர் ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு ஐம்பதனாயிரம் பேர் தான் பார்க்க போகிறாங்கன்னாக்க மீதி ஐம்பதனாயிரம் பேர் பார்க்க போகிறதில்ல. அதே மாதிரி டி பெர்சொல்லியும் அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்தா கூட அந்த ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்டும் அதை பாதி பேர் தான் பார்ப்பாங்களே தவிர மீதி பாதி பேர் பார்க்க மாட்டாங்க. அடுத்த நாளைக்கு அடுத்த பேர் வந்துடும். ஸோ that டிவியில் கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்டு பணமும் வேஸ்ட்டு, பார்க்கவும் ப ரீடர்ஸ் பார்க்கும்போது அவங்களும் அதிகமாக பார்க்க போகிறதில்ல. அதே மாதிரி ப்ரெஸ்ஸில் போட்டும் அதே மாதிரி ப்ரெஸ்ஸில் கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட்டும் அதே மாதிரி தான் ஆக போகிறது. ஆனால் இந்த மாதிரி பேனர் கொடுக்கும்போது த்ரூ the year எல்லோரும் பார்த்துட்டே இருப்பாங்க, த்ரூ the year பார்த்துட்டே இருப்பாங்கன்றது கம்பெனிக்கும் தெரியும். அதனால் அந்த வேலைகளை நல்லா பிரமாதமாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. பர்ஃபெக்ஷன் நல்லாயிருக்கும், லஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும், அந்த வேலைகளோட முடிவு நல்லாயிருக்கும். அந்த முடித்த உடனே ஜனங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆகா ஊர் நல்லா இருக்குது, கழிப்பறைகள் இருக்குது, குடிநீர் இருக்குது, ப படிக்கிறதுக்கு லைப்ரரி இருக்குது, மரங்கள் இருக்குது, நிறையா ஏரிகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு கார்கள் ரோடெல்லாம் சின்ன சின்ன ரோடெல்லாம் குழியும் கும்பமாக இருக்கிறதா அந்த ரோடெல்லாம் கூட சரியாயிடுது. வண்டிகளும் அதே மாதிரி பார்க்கும்போது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, இதெல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லும்போது மனுஷனோட ஹெல்த் வந்து நல்லா இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. சந்தோஷம் நல்லா இருந்தாலே உடம்புல எனக்கு கவலை இல்லை அப்படின்ற ஒரு இது இருந்தாலே மனுஷனுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்குது. சந்தோஷம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்குது. அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த குடும்ப தலைவன் நல்லா வேலை செஞ்சு நல்லா படிக்க முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிற பசங்கள் படிக்கிறாங்க இல்லையா, ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும், அவங்களும் நல்லா படிப்பாங்க, இன்ட்ரெஸ்டோடு படிப்பாங்க. ஆஹா பிரச்சனையே இல்லை, செலவும் கம்மியாகிடுது, ஹாஸ்பிட்டல் செ ஹாஸ்பிட்டல் செலவும் கம்மியாகிடுது. ஏன்னா உடம்பு நல்லா ஆயிடுது. உடம்பு நல்லா இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஹாஸ்பிட்டல் செலவும் கம்மியாகிடுது, மருந்து செலவும் கம்மியாகிடுது, இனிமேல் பிரச்சனையே இல்லை, நோயும் வராது, நான் உடம்பும் நல்லாயிருக்கும், ஊரும் நல்லாயிருக்கும். அப்படின்னாக்க இந்தியா வந்து within a world within within one year entire வேர்ல்டில் ஹிஸ்ட்ரியிலேயே இல்லாத அளவுக்கு நம்பர் ஒன்னாக ஆக முடியும். அதே மாதிரி தமிழ்நாடும் ஹிஸ்ட்ரியிலேயே இல்லாத நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்க முடியும் தமிழ்நாட்டில்.
இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது இந்த அரசு சார்ந்த செலவுகள், அதாவது எம்எல்ஏ அவங்களுக்கான உதவி, உதவியாளர்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பென்ஷன், அந்த மாதிரியான இதை பற்றி தான் நம்ம முக்கியமாக ப பேசணும்னு நம்ம இது பண்ணோம். அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் வந்து வீணா வந்து அரசோட பணம் போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்க?
கரெக்ட். ரொம்ப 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 முக்கியமான கேள்வி இது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதை நம்ம தலைமையில் கத்தி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கத்தி நம்ம மேலே எப்போ வேணால் விடலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேள்வி. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த கேள்விக்கு. எனக்கு தெரிஞ்ச பதிலை சொல்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி முப்பத்தி நாலு எம்பி இருக்காங்கன்னு சொ சொல்கிறோம் இல்லையா? ஒரு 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 குத்து மதிப்பாக எல்லாத்தையுமே சொல்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியாது. ஒரு ஐநூற்றி ஐம்பது எம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
எம்பி எம்எல்ஏ ரெண்டு பேரும்
எம்பியை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம். எம்எல்ஏவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஸ்டேட்டில் ஒரு இரநூத்தி நாற்பதுன்னு சொல்கிறாங்க, இரநூத்தி முப்பத்தொம்போது இரநூத்தி நாற்பது குத்து மதிப்பாக சொல்கிறேன், ரவுண்டாக சொல்கிறேன், இரநூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கலாம்.
முன்னூற்றி முப்பத்தி நாலு.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தி நாற்பதுனாக்கா ஆல் ஓவர் இந்தியா பார்க்கும்போது ஃபார்ட்டி ஸ்டேட்ஸில் அது வந்து ஈஸியாக எட்டாயிரத்துக்கு மேலே இருக்கும், எட்டாயிரம் பத்தாயிரம்னு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கார்ப்பரேஷன் கவுன்சிலர் எலெக்ஷன் ஒவ்வொரு ஊர்லேயும் ஆல் ஓவர் இந்தியா அது ஒரு இருபதனாயிரம்னு வச்சுக்கலாம். அது தவிர பஞ்சாயத்து ஊராட்சி அந்த தலைவர்கள் இந்த மன்றங்கள் ஊராட்சி தலைவர் அந்த எலெக்ஷன் வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுன்னு இருந்தாக்க கிட்டத்தட்ட இவங்களே மட்டுமே இவங்களை மட்டுமே எல்லாத்தையும் சேர்த்துண்டாக்க இருபத்தஞ்சாயிரம் முப்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் பேர் வராங்க. ஐம்பதாயிரம் பேர் கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க எலெக்ஷனில் through out India on different ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மன இந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சம்பளம் வேறு கொடுக்குறோம். அது நியாயம்தான், அதில் ஒன்றும் தவறே கிடையாது. அவங்களுக்கு பென்ஷன் தரோம், அது பென்ஷன் தர வேண்டிய அவசியம் இல்லை. Because this is not a கவர்மெண்ட் ஜாப், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக வந்து நான் வாதாட போகிறாங்க, வா எடுத்து உண்மையை எடுத்து சொல்ல போகிறாங்க. டெல்லியில் போயும் மற்ற ஸ்டேட் கேபிட்டலில் போயும் சொல்ல போகிறாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஜாப்பு கிடையாது. ஸோ பென்ஷன் தர வேண்டிய அவசியமும் கிடையாது. இது மூணாவது பாயிண்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும், ஒவ்வொரு எம்எல்ஏக்கும், ஒவ்வொரு எம்பிக்கும், ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் ஒவ்வொரு வாட்டி எலெக்ட் பண்ணும்போதும், அது மட்டுமே சாதாரண ஊ ஊராட்சி கவுன்சிலர் அந்த மாதிரி இருக்கும்போதும் அவங்களுக்கும் ஆளுக்கு ரெண்டு பேர் ரெண்டு வருஷத்துக்கு எம்ப்ளாய் பண்ணிக்கலாம். ஆளுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு பேர் எம்ப்ளாய் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் கவர்மெண்ட்டு தான் சம்பளம் தரணும். எதுக்காக கவர்மெண்ட்டுக்கு சம்பளம் தரணும் ரெண்டு பேர் வச்சுக்கிறதுக்கு? அதுவும் ரெண்டு வருஷத்துக்கு, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு பேரை வச்சுக்கலாம். ஸோ ஒரு மெம்பர் எலெக்ஷன், அதாவது ஐம்பதனாயிரம் பேர் எலெக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஐம்பதனாயிரம் பேரும் ஒவ்வொருத்தரும் தனக்கு ரெண்டு பேர் நாலு பேரை வச்சுக்கிறாங்கனாக்கா ஒரு பீரியடில் அப்போ எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர். அந்த ஐம்பதனாயிரம் பேர் நாலு நாலு பேருக்கு ச சம்பளம் மட்டும் இல்லை, அவங்களுக்கும் பென்ஷன் வேறு வரப்போகிறது. அப்படின்னாக்கா நினச்சி பாருங்க, ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ பேருக்கு நம்ம சம்பளம் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேருக்கு நம்ம பென்ஷன் கொடுத்துருக்கோம். இன்னும் போக போக இதை கண்டினியூ ஆச்சுனாக்க இந்த பென்ஷன் மட்டும், பென்ஷன் கொடுக்கறதுக்கு மட்டுமே நம்ம வெளிநாட்டில் கடன் வாங்க வேண்டியிருக்கு. பென்ஷன் கொடுக்கறதுக்கு மட்டுமே, இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எலெக்ஷன் பண்ணணும், எல எலெக்ஷன் கமிஷன் ஒன்று இருக்குது இல்லையா? அந்த எலெக்ஷன் கமிஷன் தானே ஒவ்வொரு த்ரூ அவுட் இந்தியா நிறையா எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸுக்கும் நிறைய எக்கச்சக்கமான பணம் தர வேண்டியிருக்கு. என்னங்க இது? ஒரு எலெக்ஷன் நடத்தி அதனால் ஏதாவது பெனிஃபிட் ஆகணும்னு பார்த்தாக்க பெனிஃபிட்டும் ஆக மாட்டேன்றோம். நாடும் அதிகமாக பெரிய லெவலில் பெரிய லெவலில் முன்னேறலை. உதாரணத்துக்கு நான் தப்பாக சொல்லலை, எந்த எந்த பார்ட்டியும் நான் தப்பாக சொல்லலை, தயவு செஞ்சு மிஸ்டேக் பண்ணிக்க வேண்டாம். உதாரணத்துக்கு சிங்கப்பூர் எடுத்துக்கலாம். சிங்கப்பூர் வந்து இன்றைக்கி அவ்வளவு பிரமாதமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. இப்போ கோவிட் வந்து இருக்குன்றது அதை விட்டுடுங்க, அதுக்கும் இதுக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த டெவலப்மெண்ட் ஆகிருக்கிறத பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ பிரமாதமான டெவலப்மெண்ட்டு. அது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன கண்ட்ரி கூட, even stay United States, even Canada, even U K எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, யூகேவாவது ரொம்ப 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 வருஷமாக இருக்குது. ஆனால் யூஎஸ்ஏலாம் முந்நூற்றி ஐம்பது நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டு கண்டுபிடிச்சது. அதுக்குள்ளே எவ்வளோ டெவலப்மெண்ட், எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட். இன்றைக்கி நம்பர் ஒன் கண்ட்ரி இந்த வேர்ல்டுன்ற மாதிரி ஆகிடுச்சுல. எப்படி பண்ணியிருக்காங்க? ஏன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதனும் அந்த கண்ட்ரியில் அதில் இன்வால்வ் ஆகிருக்க development of the country, development of the country, தேசியம் முக்கியம், தேசியம் முக்கியம், கண்ட்ரி முக்கியம், கண்ட்ரி நல்லா டெவலப் ஆகணும் சரின்னு சொல்லிட்டு டெடிகேட் பண்ணி தான் வேலை செஞ்சு, தான் படித்தது நல்லா படித்து நல்லா வேலை செஞ்சு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட வேலை செஞ்சு மே பைபாஸ் கூட ஒவ்வொரு பைபாஸுக்கும் மேலே கிட்டத்தட்ட நாலஞ்சு பைபாஸ் கட்டலாம். அப்படின்னாக்க பாருங்க, அதுவும் மற்ற மற்ற வந்து போக்குவரத்துக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அவ்வளோ நல்லபடியாக பண்ணுறான். பிளாட்ஃபார்மில் உட்காந்துன்னு சாப்பிட்லாங்க. அதை விட என்னங்க வேணும்? சிங்கப்பூரையும் சரி, அது அமெரிக்கா கனடாவாக இருந்தாலும் சரி, யூகேவாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது அங்கே ட்ரைனேஜ் சிஸ்டமே கிடையாது. ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து க்ளீன் பண்ணிட்டு போனாக்கா ஒரு ட்ராப்பு தண்ணி கூட ரோட்டில் நிற்காது. அவன் பண்ணும்போதே ஒரு ட்ராப்பு தண்ணி கூட வெளியில் சொட்டாது, குப்பையே இருக்காது.
இங்கெல்லாம் சென்னையில் பாதி பேர் நீச்சம் கற்றுக்கிட்டதே இங்கே ரோட்டில் நின்ன தண்ணியில் தான்.
ஆமாம், ரோட்டில் இருந்த தண்ணியில் தான் இது மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதனால் த தயவு செஞ்சு நம்ம வந்து க கடன் வாங்குறத மிச்சப்படுத்துறதுக்கு மெயினாக வச்சுட்டு, இந்த டெவலப்மெண்ட் ஒர்க்கையும் சைடில் மெ மெயினாக வச்சுட்டு, அதையும் செகண்ட் ப மெயின் பாயிண்ட்டாக வச்சுட்டு, இந்த மாதிரி ப்ரைவேட்டிஸுக்கு கொடுத்து under the control of the government. Again நான் வந்து கவர்மெண்ட் இதுலேருந்து விலகி போகணும்னு நான் சொல்லலை. Under the control of the government you renew that every year. ஒரு ஒரு வருஷம் கொடுத்துட்டாக்கா அடுத்த வருஷம் அவங்களே நல்லா ஒர்க் பண்ணினாக்க you can continue with the next year also. அப்படி இல்லைனாக்கா you can give it give the same thing to the next company. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த கம்பெனி என்ன பண்ணுவானுங்க, வேண்டாம் வேண்டாம்ப்பா, நம்ம நல்லா வேலை செய்யணும்பா, இல்லாட்டி நம்ம பேர் கெட்டு போயிடும்பா, நல்ல வியாபாரம் கெட்டு போயிடும்பா, நல்லா வியாபாரம் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல பேர் வாங்கணும், அப்போ தான் நினச்சி நிற்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் செய்ய வேண்டிய வேலையை பிரமாதமாக செய்வாங்க. ஸோ வேலை நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்ப தலைவன் நல்லா இருப்பாங்க, நல்ல படிப்பு இருக்கும், நல்ல ஹெல்த் இருக்கும், நல்ல ஆனந்தம் இருக்கும், நல்ல பேர் வாங்கலாம், நல்ல சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி சொல்லித்தரேன். இதுக்கு செலவு ரொம்ப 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 மிச்சம். கடன் வாங்குறதுலேருந்து க கடன் வாங்குறத நிறுத்திடலாம். கடன் வாங்குறத நிறுத்தத்தோடு மட்டும் இல்லாமல் ஒம்பது லட்சம் கடனை ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு வருஷத்துக்குள்ளேயே அஞ்சு லட்சம் கடன் ஆக்கிடலாம். ஏன்னாக்கா இவங்க கிட்டேருந்து வர பணத்தை அங்கே கட்டிடலாம், மிச்சமான பணத்தையும் அங்கே கட்டிடலாம். ஸோ இவ்வளவு பெனிஃபிட் இருக்கும்போது ஏன் இதை செய்யக்கூடாது? இதில் வந்து எதுவும் எந்த லாஸும் கிடையாது கவர்மெண்ட்டுக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, thank you.